Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதை ஒன்ஸ் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அவங்க பிக்கை வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப பெஸ்ட்டாக வீடியோ வந்து வீடியோ வந்து சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் வந்து டீட்டெயிலாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். முடியாத அளவு நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக நீங்கள் வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணும்போது alight motion application தேவை. ஆப்புக்கான லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோ வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க் கிளிக் பண்ணுங்கள், பேஜை ஃபைண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ வந்து பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுங்க மேலே உங்களுக்கு வந்து ஆப்பான லிங்க் இருக்கும். ஆப்பான லிங்க் வந்து ஒன்ஸ் கிளிக் பண்ணி டவுன்லோட் பேஜ் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு ஆப் வந்து இன்ஸ்டா வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்க, க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் பர்சன் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது, எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து கியூஆர் கோடு வந்து வீடியோவில் வந்து ஷோ ஆகும். எங்கே ஷோ ஆகும், எப்படி ஷோ ஆகும், எப்படி அத்தை நீங்கள் வந்து என்னென்ன பண்ண சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஓப்பன் வந்து பண்ணோடனே கீழே பார்த்தா ஒரு music layer some full and ஃபுல்லாக வந்து எல்லாத்துக்குமே எஃபெக்ட் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்டேன். ஒன்ஸ் நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் சிம்பிளாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிடலாம். இங்கே பாருங்க, இல்லை கண்டினியூஸாக உங்களுக்கு க்ரீன் கலராக லேயர் இருக்கும். சம் டைம் இது மாதிரி குரூப் கலர் லேயர் இருக்கும். ஓகேங்களா? அந்த க்ரீன் கலராக இருக்கிற எல்லா லேயர்லுமே உங்கள் பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. எப்படி பிக் ரீப்ளேஸ் ப்ளஸ் வந்து பண்ணணும், என்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக்கு வந்து ரீசைஸ் வந்து பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தா ஃபோர் இஸ்ட் ஃபைவ். நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணுங்க. ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணிட்டு கீழே பாருங்க, பர்சன்ட் ஒரு சர்க்கிளுக்காக கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெசல்யூஷனில் வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தா ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரெசல்யூஷன் வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே இருக்க கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் கீழே பாருங்க, ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஆகும், கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டர் வந்து ஒன்ஸ் இமேஜ் வந்து லோட் பண்ணிச்சுல ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிட்டு அங்கே போயிட்டு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்க, ஒரு ரைட் சைட் டாப்ல ஒரு ப்ளஸ் ஆகும், கிளிக் பண்ணாமல் பிக்கு வந்து வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ணுற பிக்கு ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ வந்து அந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில் ஆகும். ஒன்ஸ் வந்து டிஃப்ரெண்டான ரேஷியோ வந்து அவுட்டில் வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்க, ரைட் சைட் டாப்ல ஒரு த்ரீ டாட் போட்டு சர்க்கிளுக்கு கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஆன ஃபில் கம்பல்சரின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சேம் அதே ரைட் சைட் டாப்ல ஏறாக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்னா current frame as P N G option select பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணால் எக்ஸ்போர்ட் வந்து ஆகிட்டு உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ வந்து கன்வெர்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ கீழே சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்துட்டு க்ளோஸ் கொடுத்தோம். ஓகே, நெக்ஸ்ட் ஒன்ஸ் வந்து இமேஜ் வந்து கிளிக் பண்ணோடனே மேலே பாருங்க, டிலேட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டிலேட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் த்ரீ ப்ளஸ் யூஸ் பண்ணுங்க, மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு ஒரு பிக்காக வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி பிக்கான ரீசைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்குமே ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ இருந்தால் மட்டும் தான் பர்ஃபெக்டாக வந்து எந்த அப் அண்ட் டவுனில் கிராப் எல்லாமே வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இங்கேருந்து லாஸ்ட் வரையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கெங்கே வந்து க்ரீன் கலராக வந்து டேரெக்டாக வெளியே வந்து க்ரீன் கலர் மாதிரி லேயர் வந்து ஷோ ஆகுதோ அங்கே எல்லா இடத்துலையுமே இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ரொம்ப சிம்பிள் தான். என்ன பண்ணீங்க போனால் டேரெக்டாக பிக்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போர்ட் ஃப்ரேம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து இருக்கும் பாருங்க. செகண்ட் ஒன்று கிளிக் பண்ணுங்கள். கிராப் கிளிக் வந்து கொடுத்தோன்னா கிராப் பண்ண பிக்கு உள்ள வந்து லோட் ஆகி சேவாக இருக்கும். அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்க ரைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து பிக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆட் ஆகும். அதுக்கான எஃபெக்ட்லாம் வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். பிக்கு ரீப்ளேஸ் பண்ணுறது மட்டும் தான் உங்கள் வேலை. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா பிக்குமே ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இங்கே பார்த்தோன்னா இங்கே பார்த்தா குரூப்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். இந்த குரூப்பில் வந்து எதுவும் சேஞ்ச் வந்து பண்ணுறது எடிட் குரூப் வந்து உள்ள பண்ணாலும் சம் லேயர் தான் இருக்கும். ஓகேங்களா? எதுவும் இந்த இடத்துல எதுவும் பண்ண வந்து கூடாது. நெக்ஸ்ட் அப்படியே வந்து பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து இது மாதிரி பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ குரூப் கண்டினியூஸாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பிக்குக்கான த்ரீ குரூப்லேயும் சிம்பிள் தான். நெக்ஸ்ட் இங்கே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே ஒரு த்ரீ பிக்குக்கான குரூப்பில் இருக்கும். ஓகேங்களா? இந்த குரூப் லேயரில் எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது பார்த்தலாம். ரொம்ப சிம்பிள் தான். லேயரை கிளிக் பண்ணுங்கள். என்ன ஒன்று எக்ஸ்ட்ரா வந்து இந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்க எடிட் குரூப்னு கிளிக் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள வந்து இமேஜுக்கான க்ரீன் கலர் லேயர் இருக்கும். ஓகேங்களா? டேட்டா செலக்ட் பண்ணி கலர் ஃபில் போய்ட்டு ஸ்டார் டூ ஃப்ரேம் கிளிக் பண்ணிவிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணால் பிக்கை வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கான பிக்கு வந்து அதில் வந்து ஆட் வந்து ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி எல்லா பிக்கும் ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயர் வந்து கண்ணு பார்த்தா இங்கே ஆஃப் இருக்கும். அது கிளிக் பண்ணி ஸ்லாஷ் ரிமூவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் டோன் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? கலர் டோன் வந்து மேலே ஸ்னோ எஃபெக்ட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட் டைம் லேயருக்கான செக் வந்து பண்ணுங்க. எடிட் வந்து பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒன்ஸ் வந்து ப்ளே பண்ணி செக் பண்ணிவிட்டு ஒன்ஸ் பேக் வந்தோடனே மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் ஒரு லேயருக்கான பட்டன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னா வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமல் பார்க்குறீங்க, அப்படியே லைக்கும் போடாமல் வந்து பார்க்குறீங்க. மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். ஓகேங்களா? டாடா பை.